சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே
தோழர் லட்சுமணிக்கு எழுச்சி தமிழர் பரிசு வழங்குகிறார்கள். தோழர் மல்லியரசி நினைவு பரிசு வருகிறார்கள். இந்த மாநில சிறப்பாக பணியாற்றுவதற்காக தோழர் பொற்கொடி தோழர் பொற்கொடி செல்வ புஷ்பலதா செல்வ புஷ்பலதா தூத்துக்குடி நிர்மலா தூத்துக்குடி நிர்மலா திருவண்ணாமலை வளர்மதி திருவண்ணாமலை வளர்மதி காஞ்சி தமிழனி விஜயன் ஞானசேகர் வெங்கல் காஞ்சனா பாரதி சரவணன். வாங்கினவங்க தயவுசெய்து இறங்கிங்க. வாங்கினவங்க தயவுசெய்து அப்படி இறங்குங்க. யார் வாங்கியிருக்கப்ப? பாரதி சரவணன் ஆயினாலா சீதா சீதா வாங்கினவங்க தயவுசெய்து கீழே இறங்குங்க, அங்கே இருக்காதுங்க. திருவாரூர் ஓவியா ஞானவள்ளி ஞானவள்ளி வாங்கினவங்க தயவுசெய்து கீழே இறங்குங்க. ஞானவள்ளி ரோஸ்.
சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே.